அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் M Esakkivelu. வாஸ்து ஒரு மனிதனின் தலையெழுத்தை மாற்றுமா அப்படிங்கிறது வந்து ஒரு அருமையான தலைப்பு தான். இப்போ ஒரு வீடை வந்து நம்ம வாஸ்து பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டில் வசிப்பவர்களுடைய இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்க ஃப்யூச்சர் இப்படி தான் இருக்கும், இவங்களுடைய பிஃபோர் இப்படி தான் இருக்குங்கிறத அஸ்பர் வாஸ்து நிபுணராக நிறைய இடங்கள்ல நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி அழகான முறையில் சொல்கிறாங்க. அப்போது வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு வீடு தான் பேஸு. அந்த வீட்டை வச்சு அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்களின் அந்த மனிதர்களின் தலையெழுத்தை கூட ஒரு வாஸ்து நிபுணர் வந்து மிக துல்லியமாக கணிக்கிறாரு அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தான் சிந்திக்கணும். என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக ஒரு வீட்டை வச்சு ஒரு மனிதனின் வாழ்க்கையை நம்ம வந்து தீர்மானிக்க முடியும். முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் 100% அது நடக்குதா அப்படின்னா இல்லை. சரி, ஒரு மனிதன் வாழ்க்கையை வந்து இந்த தலையெழுத்தை வந்து இந்த வாஸ்து மாற்றுமா அப்படின்னா நிச்சயமாக மாற்றும். அதுவும் உண்மைதான். என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் வந்து இயற்கைக்கு புறம்பான, இயற்கைக்கு பாதகம் விளைக்கக்கூடிய, நம்ம வந்து இயற்கையை அழித்து தான் ஒரு வீடை வந்து உருவாக்குறோம். இயற்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ செங்கல், மணல், சிமெண்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மரம், இதே போல் சில விஷயங்களை நம்ம வந்து அழித்து தான் நம்ம அந்த வீட்டை வந்து உருவாக்குறோம். அப்போ அந்த இயற்கையை அழிக்கக்கூடிய அந்த ஒரு பிரபஞ்சத்திற்கு மீறுதலான சில செயல்கள் வந்து அந்த வீடுக்கு பாதிப்பை கொடுக்க தான் செய்யும். சரி, அப்போது இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதனின் தலையெழுத்தை வந்து எவ்வாறு மாற்றுது? இப்போ வாஸ்து நிபுணர் வந்து இப்போ ஒரு ஆண் ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆண் இருக்கிறாரு அப்படின்னா அந்த வீட்டை பார்த்த உடனே இந்த ஆண் மகன் வந்து இப்போ இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிறத எப்படி கணிக்கிறாரு அப்படின்னா, நீங்கள் நிறைய வீடியோக்களை பார்த்துருந்தாலும் பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கும் வடக்கும் ஒரு வீட்டில் மிக சரியாக அமையணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய தென்மேற்கு மூலைங்கிறது தான் நான் எப்போதுமே நிறைய வீடியோக்களை சொல்லுவேன். இந்த தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க வடக்கும் கிழக்கும், வடகிழக்கு அப்படின்னா தான் வந்து அந்த ஆண் மகனுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அஸ்பர் வாஸ்து நிபுணராக நானும் என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய பயணத்தில் நான் பார்த்த விஷயங்களில் ஒரு குடும்பத்தில் அதாவது ஒரு வீட்டை பார்க்கும்போதே ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு மூலையை பார்க்குறாங்க அப்படின்னா அது வந்து வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த வடகிழக்கு மூலையை வச்சு தான் ஒரு மனிதனின் அந்த வாழ்க்கை தரத்தையே வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வடகிழக்கு மூலையில் தான். நீங்கள் எந்த வாஸ்து நிபுணரை வந்து நீங்கள் பார்த்தாலும் சரி, அவங்க தொடங்கக்கூடிய இடம், இப்போது உதாரணத்துக்கு நானாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வடகிழக்கு மூலையை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பர்டிகுலர் விஷயங்களில் ஒவ்வொரு விஷயமா ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலை, இப்போ உதாரணத்துக்கு வடக்கு பார்த்த மனைன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த வடக்கு பார்த்த மனையில் நீங்கள் இப்போ வந்து ஒரு இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு அந்த வடக்கு பார்த்த மனையில் ஒரு செல்ஃப் இருக்குது அப்படின்னா, இப்போ நான் ரீசெண்டாக பார்த்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் அந்த செல்ஃபில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஈசானிய மூலையில் ஃபுல்லாக இந்த செருப்புகள் வந்து ஒன்று போல் அடுக்கி வச்சு அது குப்பையும் பாதி குப்பை, பாதி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த செருப்பு ரேக்கு, பாதி ஒரு பக்கம் எம்டி சிலிண்டர், இந்த மாதிரி இதே போல் ஒரு தேவையற்ற ஒரு விஷயங்களை அந்த வடகிழக்கு மூலையில் வச்சுருக்காங்க. அப்போ அதை கிளியர் பண்ண சொல்லியாச்சு. இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு மனிதனின் தலையெழுத்தை மாற்ற முடியும்? சரி, உதாரணத்துக்கு இப்போ வந்து இப்போ வாஸ்து நம்ம பார்த்தாச்சு, அந்த வடகிழக்கு மூலை தவறாக இருக்குது. ஆமாம், அதை எவ்வாறு மாற்றணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த காம்பவுண்டு வாசலாக இருந்தாலும் சரி, இன்கேஸ் காம்பவுண்டு இல்லை சார் எனக்கு, நான் வந்து வடக்கு பார்த்த மனையில் வசிக்கிறேன், தெற்கு பார்த்த மனையில் வசிக்கிறேன், கிழக்கு பார்த்த மனையில் வசிக்கிறேன், மேற்கு பார்த்த மனையில் வசிக்கிறேன் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முதல்ல தலைவாசலை நீங்கள் கவனிக்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். உங்கள் வீட்டில் அந்த தலைவாசல் சரியில்லை அப்படின்னாலே ஒரு வாஸ்து நிபுணர் ஈஸியாக உங்களை வந்து கணிக்கக்கூடிய அந்த ஆற்றலும் சக்தியும் அவருக்கு வந்துடும். ஈஸியாக சொல்லிடுவார். ஒரு தலைவாசலை வச்சே வந்து உங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு உங்களை 50% நெருங்கிடுவார். அப்போது நம்மளுடைய இருக்கக்கூடிய வீட்டின் தலைவாசல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இந்த தலைவாசல் சரியானாலே மேக்சிமமாக என்னுடைய பார்வையில் நீங்கள் வந்து 50% தாண்டிடலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையிலேருந்து நான் சொல்கிறேன். இதை நிச்சயமாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் அந்த தலைவாசல் அப்படிங்கிறது வந்து உச்சத்தில் இருக்கா நீச்சத்தில் இருக்காங்கிறத பாருங்கள். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு வந்து வீட்டில் வந்து முன் வாசல் வந்து சரியாக இருக்குது சார், பின் வாசல் வந்து தவறாக இருக்குது சார் அப்படின்னா, தவறுனா தவறு தான். வாசல் எங்கே உச்சத்தில் வரணுமோ அங்கே தான் வரணும். அதனால் நிறைய கேள்விகளை முன் வைக்கிறீங்க. அந்த கேள்விக்கான விடைகளை தேடுவதை விட உங்கள் வீட்டுக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து நிபுணரை அணுகி மிக துல்லியமாக உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர அவருடைய ஆலோசனை பெற்று நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிடணும். சும்மா ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து மர கதவு இங்கே இருக்குது சார், ஜன்னலை உள்பக்கம் திறக்கணுமா வெளிப்பக்கம் திறக்கணுமா, இதே போல் சின்ன சின்ன கேள்விகளின் அறியாமையின் பின்னால் போகாமல் இதையும் தாண்டி நிறைய விஷயங்களை நோக்கி நீங்கள் நகரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.